வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயமஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு கன்னி லக்ன அன்பர்களுக்கு ராகுவினுடைய நட்சத்திர மாற்றம் குறித்து பலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போ ராகு வந்து ஜூலை ஐந்தாம் தேதி புதனுடைய நட்சத்திரமான ரேவதியிலிருந்து சனியினுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதிக்கு மாறுறார். வருடம் முழுக்க சனி நட்சத்திரத்தில் தான் இருக்க போகிறார். அக்டோபர் மூணாம் தேதி சனி கிரகம் வந்து கும்பராசியில் போயிட்டுருக்கிற இப்போ போயிட்டுருக்கிற பூரட்டாதி நட்சத்திரமான குரு நட்சத்திரத்திலிருந்து ரிவர்ஸில் வக்கரகதியில் வர்றதுனால ராகுவினுடைய சதய நட்சத்திரத்துக்கு மாறுவார். அப்போ அந்த அக்டோபர் மூணில் சனிக்கும் ராகுக்கும் நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுது. இதையெல்லாம் கணக்கில் வச்சு நம்ம இந்த பலன்களை பார்க்க இருக்கோம். இப்போ கன்னியா லக்னத்துக்கு ராகுவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய உந்து சக்தியாக இருப்பார். கற்பனைகள், பிரம்மாண்டம், நம்ம வந்து சாதிக்கிற ஒரு குறிக்கோள், இதையெல்லாம் வளர்த்து விடுவார். ஆசைகளை வந்து டெவலப் பண்ணி விடுவார். சமுதாயத்தில் வந்து இன்வால்மெண்ட்டை அதிகப்படுத்தி விடுவார். அதே மாதிரி வீடு, தன் வீடு, தன் சொந்த பந்தம், தன் தாய், இதெல்லாம் வந்து தன்னுடைய மனைவி, இந்த சொந்த பந்தங்கள், இந்த சார்ந்த ஒரு உறவுகளையும் பாண்டிங்கையும் கிரியேட் பண்ணுவார். இதில் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் ராகு வந்து நல்லவரா கெட்டவராங்கிறத வச்சு பல விஷயங்கள் வேறுபடலாம். ஆனால் பேசிக்கலாக ராகுனுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்னா, இந்த பாவங்களினுடைய தாக்கம் அங்கே இருக்கும். எப்படி வீடு கட்டுறது, ஒரு சொந்த பந்தத்தை பாதுகாக்கிறது, பாசமாக இருக்கிறது, தாயாட இருக்கிறது, நல்ல ஒரு கல்வியை அடையிறது, நல்ல ஒரு வீட்டை அடையிறது, இது மாதிரி. அதே மாதிரி மனைவி சார்ந்த நன்மைகள், இதெல்லாம் பேசிக்கலாக ராகுனுடைய ப்ராப்பர்ட்டி. பட்டு இப்போ வந்து சனி மாதிரி ராகு வேலை செய்கிறாரு. சனி நமக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்தா ஆறாம் வீட்டில் இருக்கார். லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டில் இருக்காருங்கும்போது ஏழாம் வீட்டுக்கு அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸு. ஏழாம் வீட்டுக்கு உண்டான பலன்களை வந்து அது கெடுக்கும். அப்போ ஏழாம் வீட்டுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம கஸ்டமர் வர்றது, ஒரு வியாபாரின்னா கஸ்டமர் வேணும் இல்லையா? அப்போ அந்த கஸ்டமரினுடைய ஒரு ஒத்துழைப்பு அதில் வந்து கொஞ்சம் தொய்வுகள் ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதாவது கண்டிப்பாக பிரிவுன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு ஜனன ஜாதகத்தில் திசையே ராகு சனி திசை நடந்து அது வந்து விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய அந்த விதி கொடுப்பினை இருந்தால் மட்டும்தான் அப்படி நடக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் இந்த சனியினுடைய நேச்சர் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க, ஆணும் பெண்ணும் இருக்காங்கன்னு வைங்க. அப்போ வந்து அந்த வேலையோடு சரி, ரொம்ப அட்டாச்மெண்ட்டு கம்மியாயிரும். அந்த மாதிரி சில உணர்வுகள் பரிமாற்றம் வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி நமக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்க்க போனால் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து பல ஊர்களுக்கு போகிறதோ அல்லது பல நபர்களை பார்க்குறதோ அல்லது தொற்று நோய் சம்மந்தப்பட்ட சம்மந்தத்தையும் அது கொடுக்கும். ஸோ ராகுங்கிறது வந்து பல இடத்துல சாப்பிட்றத குறிக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஃபுட்டில் வந்து ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சாப்பிட்றத குறிக்கிறது. உறுப்புகளில் வந்து குடல் சார்ந்தது, இரத்த நாளங்கள் இதையெல்லாம் குறிக்கிறது. ஸோ ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இந்த காலகட்டத்தில். அக்டோபருக்கு அப்புறம் அது ஒரு பெரிய மாற்றம் பெருசாக பாதிக்காது. அப்படியே ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்தாலும் சரியாயிரும். பட் அக்டோபர் வரைக்கும் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். அதே போல் பண வரவு, பணம் சேமிப்பு, ஒரு பிஸ்னஸில் சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடிய நிதிநிலை நன்றாக இருக்கும், வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்கும். இப்போ இளைய சகோதர சகோதரி உங்களுக்கு வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் லைனு இப்படியெல்லாம் பார்க்கும்போது இப்போ ஒரு பத்திரம் பதிவு பண்ணலான்னு நினச்சிட்ருப்பீங்க, அதுக்கு தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அல்லது ஒரு இடம் மாற்றலாம், இடம் விட்டு இடம் போடலாம் அப்படின்னு, அல்லது ஒரு இடத்த விற்கலாம், இந்த மாதிரி செயல்பாடுகளுக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை. அதே மாதிரி இளைய சகோதரி சகோதரி வகையில் அவங்களுக்கு சில ஏற்படுற சிரமங்கள் அல்லது அவங்களால் நமக்கு ஏற்படுற சில பாதிப்புகள், உறவுகளில் ஏற்படக்கூடிய சில சஞ்சலங்கள், இப்படியெல்லாம் கூட கொஞ்சம் இருக்குது. அதை வந்து நம்ம கொஞ்சம் மேம்போக்காக அதை கடந்து போயிடும். அடுத்தபடியாக வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, பில்டிங் லைனு மற்றும் ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும், வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். விவசாயத்துக்கும் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் பண்ணுறவங்க அனைவருக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வீட்டிலேயே சில பேர் பார்த்தீங்கன்னா குடிசை தொழில் மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வி, வ அறிவு வளர்ச்சி, அவங்களுடைய ஆரோக்கியம் அனுகூலம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்குன்னு ஏற்படக்கூடிய ஒரு கலை உணர்வுகள், தனித்தன்மை, தனித்திறமைகள் இதையெல்லாம் வளர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கு ஸ்டாப் இல்லாமல் நல்லா போய்கிட்டு இருக்கும். ஒர்க்கில் வந்து தடைகள் இருக்காது, நல்லபடியாக பண வரவோடு தொழில் பலத்தோடு இயங்கும். அப்போ நம்ம இந்த புது நபர்களை சந்திக்கிறது, புதுசாக ஒப்பந்தம் போடுறது, ஒருத்தரை நம்பி வேலை செய்கிறதுங்கிறதுல மட்டும் அந்த இந்த காலகட்டத்தில் அவாய்டு பண்ணிக்கணும். பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த நெருக்கடி, ஏமாற்றம், பிறரை நம்பி ஏமாறுதல் அல்லது பகை வருதல் இதுக்கெல்லாம் காரணம் இருக்காது. அதே மாதிரி நமக்கு ஒரு பூர்வீகம் சார்ந்த விஷயம், தெய்வ அனுகூலம், இது மாதிரி இதுக்கு வந்து பரவாயில்ல, நார்மலாக போய்கிட்டு இருக்கும். வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு தொடர்பு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் கிடச்சிக்கிட்டு இருக்கும். தொழில் பலத்துக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தொழில் பலத்தில் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி நம்மளுடைய இப்போ உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருக்கட்டும், நல்லபடியாக வளர்ச்சிகளில் போயிட்டுருக்கும். அதே மாதிரி நமக்கு தொழிலுக்குண்டான வளர்ச்சியில் பார்க்கும்போது கடன் கே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கடன் கிடைக்கும். கடனுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும், பேங்க் லோன் கிடைக்கும். இப்போ வந்து மூத்த சகோதரன், மூத்த சகோதரி, நண்பர்கள் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். ஏன்னா இந்த ஈடுபாடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நண்பர்களை வச்சு நம்ம ஏதாவது எதிர்பார்க்கறது, மூத்த சகோதரி சகோதரி அவங்களுக்கே கொஞ்சம் சில கஷ்டங்கள் வர்றது, இதுக்கான காலகட்டங்கள் அங்கே போயிட்டுருக்கு. மற்றபடி முதலீடுகள் பண்ணுறதுல ப்ராப்ளம் இல்லை, வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்கும். அப்போ கன்னியாலக்னத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற பலன் ராகுவை பொறுத்த மட்டில், ராகுனுடைய நட்சத்திர மாற்றத்தை பொறுத்த மட்டில். இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் நீங்கள் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் ராசியில் பிறந்து உங்களுக்கு ஒரு திசை புத்தி அந்தரம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த திசை புத்தி அந்தரம் நீங்கள் பிறந்த ஜனன லக்னம் இருக்கு இல்லையா, அந்த லக்னத்திலிருந்து பன்னெண்டு புள்ளிகள் கிடைக்கும். அப்போ பன்னெண்டு பாவங்கள்னு பேர். அதில் ஒரு பாவம் பணம் தொழிலுக்கு மூணு பாவம் இருக்குது, உறவுகளுக்கு மூணு பாவம் இருக்குது, அதே மாதிரி கஷ்ட நஷ்டத்துக்கு ஒரு மூணு பாவம் இருக்குது, சொத்து பத்துக்கு ஒரு மூணு பாவம் இருக்குது. இப்படி பன்னெண்டு பாவத்துலேயும் அதில் இருக்கிற அந்த அதிகாரிகளாக யார் வர்றாங்களோ அவங்களப்படி தான் உங்கள் திசாபுத்திப்படி உங்களுக்கு பலன்கள் இந்த கோச்சாரத்தோடு மெர்ஜாகி வேலை செய்யும். கோச்சாரம்ங்கிறது இந்த மாதிரி நட்சத்திர ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் நம்மளுக்கு என்னத்தை கொடுக்கறதுக்கு வழி இருக்குது, விதி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தோம்னா நமக்கு நிகழ்வுகள் உங்களுக்கு உண்மையாக உங்களுக்கு புரிய வரும். உங்களுடைய கேள்விகளுக்கு சரியான பதில்கள் கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.